Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து நிறைய பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் விஹாவின் ஹேர் பிளாக் ஆயில் பற்றிய தகவல்கள் பார்க்க போகிறோம். புதிதாக நான் தயாரிச்சிருக்கேன். அதாவது முடியை கருமை நிறமாக்கும் எப்படி அப்படின்ற தகவல் பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம Viha ப்ராடக்ட்ஸ் நிறைய பேருக்கு பிடிச்சு போய் நல்லா இருக்குது அப்படின்னு என்னை ரொம்ப வாழ்த்திட்டு, நேரில் வர்றவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப வாழ்த்திட்டு, ஒரு முறை வாங்கினவங்க திரும்ப திரும்ப மறுபடியும் நிறைய பொருள்கள் எங்களுக்கு வேணும், புதுசாக இன்னும் தயாரித்து கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. என்னுடைய அதாவது இந்த தயாரிப்பு அத்தனையுமே பார்த்திங்கன்னா மூலிகை பொருள்களை வைத்து 100% ஆர்கானிக் பொருள்களாக நான் தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த விஹால நான் தயாரித்த ஹேர் பிளாக் ஆயில் அப்படின்றது ஒன்று தயாரிச்சிருக்கேன். அது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஒரு முறை வாங்கினவங்க திரும்ப வாங்குறாங்க. ஒரு முறை பார்த்திங்கன்னா ஒரு 100 ml வாங்கினாங்கன்னா திரும்ப பார்த்திங்கன்னா அரை லிட்டர் இல்லாட்டி 1 லிட்டர் வரைக்கும் வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீட்பேக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நம்ம விஹால இருக்கக்கூடிய ஹேர் பிளாக் ஆயில். இதுவே பார்த்திங்கன்னா நல்ல கருமை நிறத்தில் இருக்குது பார்த்தீங்களா. இது நம்முடைய முடி இப்போது நிறைய பேருடைய உணவு காரணமாக மற்றும் இந்த சீதோஷ்ண நிலை காரணமாக இளநரை நிறைய பேருக்கு வருது. அது வயசு வித்தியாசமே கிடையாது. என்கிட்டலாம் நிறைய பேர் நேரில் கூப்பிட்டு வருவாங்க, மேடம் பாருங்கள் இவங்க இத்தினூண்டு என் புள்ள, அதுக்கு பாருங்கள் வெள்ளை முடி ஆரம்பிச்சிருச்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தாங்க, அந்த முடி 1 2 இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் பிச்சிடாதீங்க. பிச்சிங்கன்னா அது வந்து பால் பட்டு நிறையா பரவிடும். இது என்னுடைய சொந்த அனுபவம். எனக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல என்ன ஒரு 20 22 வயசுலேயே 1 2 நிறைய ஆரம்பிச்சிருச்சு. அது என் கல்யாணத்துக்கு அப்புறம் என் வீட்டுக்கார் பிச்சதில் கொஞ்சம் அப்போ பரவிருச்சு. அதனால தான் நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, வெள்ளை முடி இருந்துச்சுன்னா அதை பிச்சிடாத அப்படின்னு. அதை நம்ம ஒன்றா வந்து வெட்டி வெட்டி விடலாம். வெட்டுனா கூட அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது மறுபடியும் வளர்ந்து வரும்போது பார்த்திங்கன்னா வெள்ளை முடியாகத்தான் வளர்ந்து வரும். அது அப்படியே நீட்டிட்டு நிற்கும். அது பார்க்க இன்னும் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இதையெல்லாம் மனதிலே கொண்டு நான் வந்து இதற்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய யோசித்து யோசித்து பார்த்திங்கன்னா பசும்பால் நெய்யை வச்சு அடிப்படையாக வச்சு நிறைய மூலிகைகளெல்லாம் சேர்த்து நான் உங்களுக்கு Hair Black Oil தயாரிச்சிருக்கேன். இந்த எண்ணெயை நரை உள்ளவர்கள் மட்டுமே பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். இதை தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு நரை முடி வளரக்கூடிய பருவம் வந்தால் கூட அது கொஞ்சம் தள்ளி போய் வரும். பொதுவாகவே இந்த நடுத்தர வயது வந்ததுன்னா நரை முடி வளர ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்போ என்ன ஆகும், ஒரு 40 வயசில் வர்ற நரை முடின்றது வந்து கொஞ்சம் ஒரு 50 வயசில் வரும். அந்த மாதிரி நான் மனசில் வச்சு தயாரிச்சிருக்கேன். இல்லை இன்னும் கொஞ்சம் தள்ளி போகலாம், 55 வயசில் அந்த மாதிரி வரலாம். இது தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வரணும். அதாவது எப்படி பயன்படுத்தணும்னா, நீங்கள் முடியல எப்போவுமே எண்ணெய் பூசுறீங்க இல்லையா, அந்த மாதிரி பூசிக்கிட்டே வரணும். இப்போ நாங்கள் தினமுமே எண்ணெய் பயன்படுத்துறது கிடையாதுங்க. ஆஃபீஸ் எல்லாம் போகிறோம், எண்ணெய் வழிஞ்சு போனால் நல்லாவே இருக்காது அப்படின்னு நினைக்கிறோம். எண்ணெய் பூசிட்டு போனாலே உன் மூஞ்சி நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படின்னு நினச்சிங்க. இந்த காலத்தில் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைங்களே வந்து தடவிக்க மாட்டேங்கிறாங்க, நல்லா இல்லை வேண்டாம் அப்படின்றாங்க. அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, இந்த ஸ்கேல்பில் மட்டும் பூசுங்க. ஸ்கேல்பில் மட்டும், அதாவது ஒரு விரல் நுனியில் தொட்டு உள்ள இந்த மண்டையில் படுற மாதிரி மட்டும் பூசுங்க. அது பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் பூசின மாதிரியே இருக்காது. கொஞ்சம் என்னமோ கொஞ்சம் முடி அடங்கின மாதிரி இருக்கும், அவ்வளோதானே ஒழிய கொஞ்சம் நம்ம இந்த முழுக்க பூசுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தோற்றம் அளிக்காது. அதனால் ஸ்கேல்பில் மட்டும் பூசலாம். இல்லைன்னா இரவு நேரத்தில் பூசி, ஒரு குறைஞ்சது ஒரு வாரத்தில் 4 நாளாவது இரவு நேரத்தில் பூசிட்டு, இல்லை தினமுமே தலை குளிக்கிறவங்களா இருந்தால் என்ன பண்ணுங்கள், இரவு நேரத்தில் ஸ்கேல்பில் மட்டும் பூசிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு காலம்பரை எழுந்து தலைக்கு குளிச்சிருங்க. இந்த ஹேர் பிளாக் ஆயில் ரெகுலராக பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா முடி உதிர்ந்துட்டு இருந்துச்சுன்னா அந்த முடி உதிர்வது கூட கொஞ்சம் காலத்தில் நின்றுருங்க. நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்களேன், என்னை நம்பி பயன்படுத்தலாம் நீங்கள். இப்போது நம்ம Viha ஆன்லைனில் ஹேர் க்ரோத் ஆயில் அப்படின்னு தனியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது நிறைய பேர் வாங்கிட்டு ரொம்ப நல்லா முடி வளருதுங்க. குறிப்பாக சொல்லணும்னா கேன்சர் பேஷண்ட்ஸ் கீமோதெரப்பி எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நிறைய முடி கொட்டும். அவங்கெல்லாம் வந்து நம்ம ஹேர் க்ரோத் ஆயில் வாங்கிட்டு அதை பயன்படுத்திக்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க, குளுமையும் தருது. அது ரொம்ப சூடாக இருக்கும் அவங்களுக்கு, அதனால் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. முடி நல்லா வளருது அப்படின்ற மாதிரி, கொட்டாமல் தடுக்கப்படுது அப்படின்றதும் சொல்கிறாங்க. ஒரு முறை வாங்கினவங்க திரும்ப பார்த்திங்கன்னா நிறைய வாங்குறாங்க, குடும்பத்துக்கே சேர்த்து வாங்குறாங்க. இது வந்து இந்த சொட்டையாக இருக்குல்ல, அந்த சொட்டை இடத்துல பூசினா கூட அந்த சொட்டை மறைஞ்சு சின்ன சின்ன முடிகளாக வளர்ந்து நல்லா முடி வளர்ந்துருக்கு அப்படின்னு கொண்டு வந்து காமிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நான் மிகைப்படுத்தி சொல்லலை என்னுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம். நான் சில விஷயங்கள் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, ஆனால் நான் சொல்ல விருப்பப்படலை. நிறைய டாக்டர்ஸே யூஸ் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம Viha ஹேர் க்ரோத் ஆயில் வாங்கிட்டு நல்லா முடி வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கூட வாங்கிக்கலாம். முடி உதிர்றது தடுக்கப்படும். இப்போது இதுலேயே 2 குவாலிட்டி இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஹேர் பிளாக் ஆயில்லையும் முடி வளர்றது இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடி வளர்வதை காட்டிலும் முடி உதிர்வது தடுக்கப்படும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது தனியாக பயன்படுத்திக்கோங்க, அது தனியாக பயன்படுத்திக்கோங்க. முடி நல்லா க்ரோத் கிடைக்கும். Viha hair growth oil.
Viha hair black oil வந்து நல்ல கருமை நிறத்தை தரும். அதே போல் முடி உதிர்வது தடுக்கப்படும். அதுவும் பார்த்திங்கன்னா பசும்பாலால் தான் தயாரிக்கிறேன். Viha ஹேர் க்ரோத் ஆயிலும் அதில் தான் தயாரிக்கிறேன். இன்னும் நிறைய மூலிகைகள் அதில் சேர்க்குறேங்க. அதாவது மூலிகைகள் அப்படின்னா கடையிலேருந்து அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே போடுறது அதெல்லாம் கிடையாது. மூலிகைகள் மலையில இருந்து சொல்லி வச்சு பறிச்சுட்டு வந்து அது நிறைய ப்ராசஸ் இருக்குதுன்னு வைங்களேன், அது செய்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதனால தான் நல்ல பலன்கள் கிடைக்கிது. இப்போ இத்தனை நேரம் இந்த வீடியோ பார்த்த ஒரு சிலர் என்ன நினைக்கலாம், Viha Online பற்றி தெரியாது, புதுசாக இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்களே, இன்றைக்கி தான் இவங்க வீடியோ பார்க்குறோமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சொல்லிக்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே நான் இப்போ இந்த வீடியோ காமிச்ச மாதிரி ப்ளே ஸ்டோர் அல்லது ஆப் ஸ்டோர் போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. டவுன்லோடு பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha Online அப்படின்னு போட்டிருக்கா பச்சை எழுத்துல அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. எங்கள் சிம்பல் எல்லாம் உங்களுக்கு தெரியும். டவுன்லோடு செய்த பின்னாடி உங்களுக்கு தேவையான பொருள்களை நாங்கள் சொன்னது போல் வாங்கிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் Viha கடையும் நடத்திக்கிட்டு வரோம், Viha Shop. அந்த Viha கடைக்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கொடுக்கப்பட்டு இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் எடுத்து எங்களுக்கு ரூட் மேப்பெல்லாம் தெரியாது, போட்டால் கூட நீங்கள் எத்தனை தான் அட்ரஸ் போட்டால் கூட புரியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு எங்களுடைய அட்ரஸை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். டெக்ஸ்ட் பண்ண பின்னாடி அந்த கூகுள் ரூட் மேப் அழகாக உங்களை கைட் பண்ணி கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். கஸ்டமர் கேர் நம்பரெல்லாம் கொடுத்துருக்கோம். என்ன சந்தேகமாக இருந்தால் கூட கஸ்டமர் கேர் நம்பரில் கூப்பிட்டு கேளுங்க, உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாம் தீர்த்து வைப்பாங்க அவங்க. இதில் இன்னும் சில முக்கிய செய்திகள் சொல்கிறேன். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு தேடிங்கன்னா கட்டாயம் இருக்காது. ஏன்னா நான் ஒரே ஒரு கடையை சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடத்திக்கிட்டு வரேன். உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்தி கொண்டு அவங்க கடை தாங்க, அவங்க கடையில் இருந்தால் பொருள்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய Viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping app தவிர, எங்களுடைய Viha கடையை தவிர வேறு எங்கேயும் கிடைக்காது. வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயோ எங்களுடைய லோகோ போட்டோ அல்லது எங்களுடைய ஸ்டிக்கர் ஒட்டிய பொருள்கள் பார்த்தீங்கன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான செயலை கூட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து வாங்கிட்டு போய் அவங்க வெப்சைட்டில் நிறைய பேர் இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வெப்சைட்டில் எங்களுடைய லோகோ போட்டது, ஸ்டிக்கர் ஒட்டின பொருள்களை விற்றுட்ருக்காங்க. இதில் ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேங்க. எங்ககிட்டேருந்து வாங்கிட்டு போகிறப்ப நல்லபடியாக வாங்கிட்டு போய் அதில் வேறு ஏதாவது கலந்து விற்றாங்கன்னா அதற்கு உங்களுக்கு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் இல்லையா? அதனால தான் நான் இதை தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன். அதை நான் சட்ட ரீதியாக பார்த்துக்கிறேன். சரி, நீங்கள் உங்களுக்கான பொருள்களை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நல்லா என்னை நம்பி நீங்கள் பண்ணலாம். கட்டாயம் நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய பொருள்கள் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு சோப்பெல்லாம் நிறையா பார்த்திங்கன்னா தயாரிச்சிட்ருக்கேன் இல்லையா, நானே செய்வது நிறைய பொருள்கள் செஞ்சிட்ருக்கேன். என்ன பிரச்சனை இருந்தாலும் அது தீருது. இப்போது பார்த்திங்கன்னா நான் அணிந்திருக்கக்கூடிய காட்டன் சாரீ போல் ஜுவல்லரிஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய சருமத்திற்கு பார்த்திங்கன்னா கெமிக்கல் அல்லாத பொருள்களை தான் நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். நிறைய பேர் நினைப்பீங்க பார்லருக்கு இவங்க போயிட்டு வந்து இப்படி உட்கார்றாங்கன்னு. கிடையாது. ஆனால் பார்லருக்கு போகிறது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். நல்ல பார்லராக இருந்தால் போய் செய்துக்கோங்க. நம்மளை க்ரூம் பண்ணிக்கிறது நல்ல விஷயம் தானே. ஏன்னா பார்லர் நம்மளை மாதிரி இருக்கிறவங்கள நம்பி தானே திறந்துருக்காங்க. நல்லாவே செய்கிறாங்க, நிறைய பேர் நல்லா செய்கிறாங்க. நான் வந்து மூலிகை தான் எனக்கு பிடிக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா 100% மூலிகை பொருள்களால் தான் எல்லா பொருள்களும் தயாரித்து கொடுக்குறேன். ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். இதை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிரணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை தொட்டு விடுங்க. அப்போ தான் நான் பதிவிடுகின்ற அத்தனை பதிவுகளுமே உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.